அனைவருக்கும் வணக்கம். பேராசிரியரின் 105வது பிறந்த நாளை முன்னிட்டு பேராசிரியரின் நூல்களில் உள்ள அணிந்துரைகள் ஒலி நூலாக தொகுக்கப்பட்டுள்ளன. இந்நூல் பல்வேறு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள், கல்வியறிஞர்கள், நீதியரசர்கள், சமயத் தலைவர்கள், அமைச்சர்கள், பேராசிரியர்கள், தமிழ்ச் சான்றோர்கள், ஆளுநர்கள் மற்றும் பிற பல பிரபலங்கள் வழங்கிய பேராசிரியர் நூல்களில் அமைந்துள்ள அணிந்துரைகள் ஒரு தொகுப்பு நூலாக வெளியிடப்பட்டு தமிழன்னைக்கு பேராசிரியர் ஆற்றிய தமிழ்த்தொண்டு மேலும் அழகு சேர்த்துள்ளது.
பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள் எழுதிய மூவர் தேவாரம் புதிய பார்வை என்னும் நூலிற்கு சென்னை பல்கலைக்கழக இந்திய இசைத்துறை டாக்டர் பிரமீளா குருமூர்த்தி அவர்கள் வழங்கியுள்ள அணிந்துரை. பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள் அயராது பல நூல்கள் படைத்துள்ள சிறந்த அறிஞர் பெருமகனார். சென்னை பல்கலைக்கழகத்தில் வாழ்நாள் மதிப்பியல் பேராசிரியராக தமிழ் இலக்கியத் துறையிலும் தெற்கு தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் மரபு வழி பண்பாட்டு நிறுவனத்தின் மதிப்பியல் இயக்குநராகவும் அருந்தொண்டாற்றியவர். இவரது தனித்திறமை யாதெனில் சொற்பொழிவுகளை எல்லாம் நூலாக்கும் பணி என்ற அரும் சாதனையாகும். 2002 2003 ஆண்டு மறைமலையடிகள் பெயரில் ஏற்படுத்தப்பட்டுள்ள அறக்கட்டளை சொற்பொழிவுகளை இவர் ஆற்றினார். மூவர் தேவாரம் என்ற தலைப்பில் இவர் நிகழ்த்திய சொற்பொழிவுகளை பேராசிரியர் பி. சாம்பமூர்த்தி அவர்களுக்கு அன்பு படையலாக சமர்ப்பித்துள்ளமை போற்றற்குரியது. தென்னக இசை வரலாற்றில் தோன்றிய பாடல் வரிசையில் பண் மற்றும் தாளத்துடன் உருவான முதல் இசைப்பாடல்கள் தேவாரங்கள் என்று பேராசிரியர் பி. சாம்பமூர்த்தி அவர்கள் குறிப்பிட்டுள்ளது இங்கு நினைவு கூறத்தக்கது. மூவர் தேவாரம் புதிய பார்வை என்று சிறப்பான தலைப்பிட்டு திருமுறை கண்ட சோழனான ராஜராஜ சோழன் மற்றும் நம்பியாண்டார் நம்பி ஆகியோரின் திருப்பணி பற்றியும் தேவாரங்களை அவர்கள் முதல் 3, 4, 5, 6 மற்றும் 7 என்று சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகியோர் பாடல்களை தொகுத்தமையை சிறப்பாகவும் தெளிவாகவும் எழுதியுள்ளார். இதனைத் தொடர்ந்து 4000 தொகுக்கப்பட்டுள்ள முறையையும் சீராக வழங்கியுள்ளார். சைவ வைணவ பேதமின்றி இலக்கிய பொக்கிஷங்களாக விளங்கும் பண்டைய சீர்மை பெற்ற பக்தி காப்பியங்களை இவ்வாறு ஆய்வு நோக்கில் வழங்கியமை பேராசிரியரின் புதிய கண்ணோட்டத்தை காட்டுகிறது. அவர்தம் ஆழ்ந்த அறிவை புலப்படுத்துகிறது. வாரப்பாடல், தேவபாணி ஆகியவற்றிற்கு சிறப்பான விளக்கங்கள் தரப்பட்டுள்ளன. திருஞான சம்பந்தர் சீரிய வாழ்வில் நிகழ்ந்த அரிய நிகழ்வுகள் அற்புதமாக பாடிய பதிகங்கள் இவற்றை விளக்கங்களுடன் அளித்துள்ளமை பாராட்டத்தக்கது. சைவத்திற்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் ஒப்பற்ற சேவை செய்த சம்பந்த பிரான் 7ஆம் நூற்றாண்டிலேயே சாதி வேற்றுமை பாராட்டாது திருநீலகண்ட யாழ்ப்பாணரை சிறந்த முறையில் தன்னுடன் சீடராக போற்றிய பாங்கு அக்காலத்தில் சிறந்து விளங்கிய சமூக நாகரிகத்திற்கு சிறந்த ஓர் எடுத்துக்காட்டு.
16 வயது வரை வாழ்ந்தாலும் சம்பந்தரின் சீரிய வாழ்வும் அவரது அரிய ஆற்றல் தோய்ந்த பாடல்கள் பண்ணிற்கும் தாளத்திற்கும் பாடல் நயத்துக்கும் சந்தங்களுக்கும் எடுத்துக்காட்டாய் திகழ்வன. இவற்றையெல்லாம் சிறப்பாக உயர்திரு சுப்புரெட்டியார் தமிழ்கூறு நல்லுலகத்திற்கு படைத்திருக்கும் ஆற்றல் போற்றத்தக்கது. இதுபோலவே அப்பர் பிரான் மற்றும் தம்பிரான் தோழர் வாழ்க்கை வரலாற்று நிகழ்வுகளையும் பாடல்களையும் பெரிய புராண செய்திகளுடன் சேர்த்து தருகிறார். ஒவ்வொரு திருமுறை வாரியாக பண்கள் சுட்டிக்காட்டப்பெற்று பாடல் வகைகளும் விளக்கப்பட்டுள்ளன. வடமொழி மற்றும் தமிழில் உள்ள இவரது திறனாய்வு வடமொழி யாப்பியத்தின் மரபு எனும் பகுதியில் சிறப்பாக வெளிப்படுகின்றது. கட்டளை எனும் பகுதியில் இவர் தரும் விளக்கங்கள் ஆய்வாளர்களுக்கு பெரும் விருந்தாக அமைகின்றன. மொத்தத்தில் அறக்கட்டளை சொற்பொழிவுகள் சீரிய ஆய்வுக் கட்டுரைகளாக எழுத்து வடிவம் பெற்று நூலாக மாறியுள்ள தன்மை கடும் முயற்சியின் விளைவு மட்டுமன்றி அவரது தெளிந்த ஆழ்ந்த உழைப்பின் மேன்மையை பறைசாற்றும். வாழ்க அவர்தம் பணி. பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள் எழுதிய வைணவ புராணங்கள் என்னும் நூலிற்கு முனைவர் பேராசிரியர் ஜே. பார்த்தசாரதி அவர்கள் வழங்கியுள்ள அணிந்துரை. உலகம் அறிவு பெற பல பயனுள்ள நூல்களை இயற்றி அவற்றை மக்களுக்கு வழங்கி அவர்களை தெளிய வைப்பதன் மூலம் உலகப் பெருந்தொண்டு ஆற்றி வரும் எழுத்தாளர்கள் பலர். அவர்களில் ஒருவரே நம் தமிழ்ச் செம்மல் கலைமாமணி ஸ்ரீ சடகோபன் பொன்னடி பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள். இப்பெருந்தகையார் இயற்றிய பல அரிய நூல்களில் ஒன்றுதான் இந்த வைணவ புராணங்கள் என்னும் நூல். இது வைணவம் சார்ந்த அரிய ஆராய்ச்சி நூல். இந்த நூலில் இதிகாச பாகவதம், புராண பாகவதம், திருக்குருகை மான்மியம், கூடற் புராணம், இரு சமய விளக்கம் என்னும் 5 நூல்களை பற்றிய ஒரு நிலையான ஆய்வுகள் உள்ளன. இந்த 5 நூல்களை பற்றிய செய்திகளை அறிவதற்கு உதவும்படியாய் புராணம் என்றால் என்ன, புராணம் எப்போது தோன்றியது, புராணம் ஆன்மாவுக்கும் சமுதாயத்திற்கும் புரியும் தொண்டு என்ன, புராணங்கள் பல்வேறு மதங்களில் எப்படியெல்லாம் உள்ளன என்பன போன்ற செய்திகளை உடலுக்கு ஒரு முகம் போல விளக்குகின்றார் ஆசிரியர். இவர் எடுத்துக்கொண்ட நூல்களின் வரிசையை பார்த்தால் எல்லாமே மிகப்பல வைணவர்களுக்கு அறிமுகப்படுத்தப்படாத இலக்கியங்களே என்பது புரியும். வரிசை நிரலிலும் அறிமுகம் ஆகாதது, மேலும் அறிமுகமாகாதது என்று ஐந்தும் அமைந்திருப்பதை பார்க்கும்போது அறிமுகமாகாத இலக்கியங்களை அறிமுகப்படுத்திய தொண்டு புரியும். இதிகாச பாகவதம் செவ்வைச்சூடுவாராலே இயற்றப்பட்டது. புராண பாகவதம் நெல்லிநகர் அருளாளதாசரால் இயற்றப்பட்டது. இவ்விரண்டுமே கண்ணன் கதை கூறும் பாகவதங்களே. எனினும் இதிகாச பாகவதத்தை விட புராண பாகவதம் பலர்க்கும் அறிமுகமாகாததால் அதன் பின்னர் வைத்துள்ளார்.
அதன்பின் வைத்துள்ளார். அதற்கடுத்து உள்ளது திருக்குருகை மான்மியம். இது திருக்குருகை பெருமான் கவிராயரால் எழுதப்பட்டது. நம்மாழ்வார் பற்றிய காவியம் இதுவாகும். நம்மாழ்வாரையே எல்லோரும் அறிவர். ஆனால் நம்மாழ்வார் பெயரோடு இணைந்த மாறன்பா பாவினம், மாறன் அகப்பொருள், மாறன் அலங்காரம் போன்ற நூல்களையும் இயற்றிய திருக்குருகை பெருமாள் கவிராயரால் இயற்றப்பட்ட திருக்குருகை மான்மியத்தை அறியாதாரே அதிகம். அப்படியான அழகிய நூலினை அறிமுகம் செய்துள்ளார் வைணவ இலக்கிய மாமணியான நமது ரெட்டியார் அவர்கள். அதற்கடுத்து கூடற் புராணத்தை அறிமுகம் செய்கிறார். கூடல் அழகர் திருக்கோயிலை பற்றிய தலபுராணமே இந்நூல். இதை இயற்றியவர் பெயரும் தெரியவில்லை, இந்நூலின் சிறப்புகளும் தெரியவில்லை. இப்படியான ஒரு அரிய நூலை அறிமுகம் செய்கிறார் ஆசிரியர். அடுத்தது இரு சமய விளக்கம். இது தற்போது நாகலாபுரம் என்று வழங்கப்படும் அரிதை என்ற ஊரில் பிறந்த அரிதாசரால் இயற்றப்பட்டது. இந்த நூலை பலரும் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனாலும் என்ன உள்ளீடு என்று பலருக்கும் புரியாதிருந்தது. அதை புரிய வைத்துள்ளார் இந்த நூலாசிரியர். இப்படி படிப்படியாக மேலும் மேலும் அறிமுகமாகாத நூல்களை அறிமுகப்படுத்தியதே இவருடைய பெருந்தொண்டு எனலாம். இந்த விதத்தில் இவரை போற்ற வைணவ உலகம் மிகவும் கடப்பாடு கொண்டுள்ளது. பேராசிரியர் சுப்புரெட்டியார் அவர்கள் இந்த 5 நூல்களையும் அறிமுகப்படுத்தும் போது வரன்முறையாக நூலின் பெயர், நூலின் பாங்கு, நூலாசிரியரின் பெயர், நூலின் அமைப்பு முறை, அவ்வமைப்பு முறையில் உள்ள புதுமைகள், அந்நூலின் பாடல்கள், கம்பனையும் திவ்ய பிரபந்த ஆழ்வார்களின் சாயல்களை கொண்டிருக்கும் பாங்குகள், அந்நூலின் பாடல்கள் கம்பனையும் திவ்ய பிரபந்த ஆழ்வார்களின் சாயல்களை கொண்டிருக்கும் பாங்குகள் என்பன போன்ற பல செய்திகளையும் கொடுத்துள்ளார். 5 நூல்களிலுள்ள அழகான பாடல்களையும் அறிமுகப்படுத்துவதோடு சில பாடல்கள் உரைநடை போக்கையே கொண்டுள்ளன என்பதையும் சுட்டிக்காட்டுவது இவர்தம் நடுநிலையான அறிமுகமாகவே உள்ளது. செவ்வை சூடுவார் பாகவதமான இதிகாச பாகவதத்திற்கும் நெல்லிநகர் அருளாளதாசர் இயற்றிய புராண பாகவதத்திற்கும் உள்ள ஒப்பீடுகள் மிக மிக அருமையாக உள்ளன. இரண்டிற்கும் கருப்பொருள் ஒன்றே எனினும் கட்டமைப்புகளில், கவிதை புனைவுகளில், தத்துவ தரிசன பாங்குகளில் உள்ள செய்திகளை மிகவும் அழகாக சுட்டிக்காட்டுகிறார். திருக்குருகை மான்யம், கூடற் புராணம் இரண்டிற்கும் உள்ள குறை நிறைகளையும் தெளிவாக்குகிறார். அடைமொழிகளே இல்லாமல் மரங்களின் பெயர்களை சுருக்கி கூறும் திருக்குருகை பெருமான் கவிராயரின் புலமையை வியந்து போற்றுகிறார். கூடற் புராணத்தில் வரும் நரசிங்கரை பற்றிய செய்தி அரிய செய்தியாகும். நரசிங்கத்தின் உக்கிரம் தணியவில்லை. தேவர்கள் சரபமூர்த்தியை அனுப்பி நரசிம்மரின் உக்கிரத்தை தணிக்கச் செய்கிறார்கள். சரபத்தை சரபத்தை கண்ட நரசிம்மர் அதை வென்று தானே சாந்தமடைகிறார் என்பதும் அரிய செய்தி. இரு சமய விளக்கமோ வைணவம் சைவம் என்னும் இரு சமயங்களின் கொள்கைகள் பற்றியது. சைவத்தை விட வைணவமே சிறந்தது என்று பேசுவது பட்டிமன்றம் போல் அமைந்தது. இரு பெண்களால் பேசப்படுவதாய் அமைந்துள்ளது. சைவ சமய கொள்கைகளை கண்டிக்கும் ஒரு விசித்திரமான நூல் என்று குறிப்பிட்டுள்ளது சரியான ஆய்வு முடிவாகும். வைணவ நங்கையான ஆரணவல்லிக்கும் சைவ நங்கையான ஆகமவல்லிக்கும் நிகழ்ந்த உரையாடல்களில் ஆரணவல்லி சிவனிடம் பல பிறப்புகள் உண்டு, திருமாலே பிறப்பிலி என்று நிறுவுகின்றாள். இப்படியான பல செய்திகளை கொண்டதே இந்த நூல் என்று அறிமுகப்படுத்துகிறார் ஆசிரியர். வைணவர்கள் மிகுந்த பண்பாடுள்ளவர்கள் என்பதை இந்த 5 இலக்கியங்களின் வாயிலாக இந்நூலாசிரியர் வெளிப்படுத்துவது வைணவ சமயத்திற்கே ஒரு முடி சூடுவது போல் உள்ளது. இரண்டு பாகவதங்களிலும் திருக்குருகை மான்யத்திலும் கூடற் புராணத்திலும் இந்த நாகரிகம் இருப்பது கூட பெரிதல்ல. இரு சமய விளக்கத்தில் இரு பெண்களுமே ஒருவரை ஒருவர் விழித்துக் கொள்ளும்போது அழகான தொடர்கதையே சொல்லி விரித்துக் கொள்கிறார்களே, அழகான தொடர்களையே சொல்லி விழித்துக் கொள்கிறார்களே, அந்த அழகை ஆசிரியர் குறித்திருப்பது மிக மிக நயமானது. அதன் மூலம் வைணவர்கள் மிகவும் நாகரிகம் மிக்கவர்கள் என்பதை தெள்ளத் தெளிவாக காட்டுவது மிக மிக போற்றத்தக்கது. ஏராளமான செய்திகளை உள்ளடக்கி நடுநிலையோடு வெளிப்படுத்தி வைணவ மரபு வழி பண்பாட்டினை நமக்கெல்லாம் புரிய வைத்து இந்த நூல்களை தேடி கண்டறிந்து படிக்க வேண்டும் என்று தூண்டுகிறாரே, அதுவே மிகவும் உயிர்ப்பான செய்தியாகும். இந்த நூல்களை தேடி கண்டறிந்து படிக்க வேண்டும் என்று தூண்டுகிறாரே, அதுவே மிகவும் உயிர்ப்பான செய்தியாகும். பதிப்பித்த சுரா புக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தினரும் இந்நூலை வெளியிட்டதன் மூலம் தொண்டு புரிந்திருக்கின்றனர் என்றால் மிகையாகாது. சென்னை பல்கலைக்கழக தெற்கு தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் மரபு வழி பண்பாட்டு நிறுவனத்தின் இயக்குநராக உள்ள ஸ்ரீ சடகோபன் பொன்னடியான இப்பெருந்தகை நெடிது நாள் வாழ்ந்து இப்படியான பல வைணவ நூல்களை அருள வேண்டுமென்று எம்பெருமானை வேண்டிக் கொள்கின்றோம். வாழ்க தமிழ், வளர்க மனிதநேய வைணவம். பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியார் அவர்களின் வள்ளுவரின் வாழ்வியல் சிந்தனைகள் என்னும் நூலிற்கு பேராசிரியர் திருக்குறள் க. பாஸ்கரன் அவர்கள் எழுதியுள்ள அணிந்துரை.
தமிழ்ச் செம்மல் கலைமாமணி பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள் நுட்பத்துடனும் திட்பத்துடனும் எழுதிய நூலை படித்தேன், மகிழ்ந்தேன். எளியேனாகிய எனக்கு அன்னார் பெருமையை அளித்தமைக்கு வியந்தேன். ஒரு நூலுக்கு அணிந்துரையை வரைவது என் கன்னி முயற்சி. பேராசிரியர் ரெட்டியார் இயற்றிய பெருமையும் பேருவகையும் எய்திய எனக்கு அவர் வழங்கிய பணியை அரும்பெரும் பேறு எனக் கருதுகிறேன். வான் பொய்ப்பினும் தான் பொய்யா காவிரியாறு பாயும் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அல்லது சோழநாடு ஈன்ற சான்றோராகிய திரு சுப்புரெட்டியார் ஓர் தமிழ் அறிஞர், மாபெரும் எழுத்தாளர், சிந்தனை செம்மல். பேராசிரியர் திருக்குறள் தெளிவு என்பதில் உள்ளபடி அறிவியல், ஆய்வு, இலக்கியம், உளவியல், கல்வியியல் மற்றும் சமூகம் முதலிய பல்வேறு துறைகளில் இந்நாள் வரை 123 நூல்களை இயற்றி வெளியிட்ட பின்பு 124வது வெளியீடாகிய வள்ளுவரின் வாழ்வியல் சிந்தனைகள் எனும் நூலுக்கு அணிந்துரையை அளிக்கும் அரியதோர் வாய்ப்பை வழங்கியமையில் ஒரு நுட்பம் புலனாகிறது. 124 எண்ணில் அடங்கிய இலக்கங்களை கூட்டினால் 7 என்னும் எளிய விழுமிய எண் உருவாகும். இந்நூலில் கருப்பொருளாகிய திருக்குறளுக்கும் நெருங்கிய உறவை அறிய இயலும். அகவை முதிர்ச்சியிலும் பல்வேறு இடர்பாடுகளையும் இடையூறுகளையும் இன்னல்களையும் புறக்கணித்து வாக்கு வாளை விட வலிமை மிக்கது எனும் மூதுரையை முற்றிலும் நம்பும் நூலாசிரியர் ஆழியில் மூழ்கி முத்துக்களை கண்டறிவது போல் திருக்குறள் இலக்கிய பெருங்கடலில் மிக நுண்ணிய கருத்துக்களை அறிந்து வரைகிறார் இப்படைப்பை. அறிவுக்கு விருந்தாக, கருத்துக்கு கருவூலமாக, பட்டறிவு பாசறையாக, சிந்தனையை தூண்டும் ஊக்கியாக விளங்குகிறது இந்நூல். புதிய அணுகுமுறையில் உருவாக்கப்பட்ட இயற்றப்பட்ட இந்த நூலை சிறப்பிக்கவும் படைப்பாளியை பாராட்டவும் அணிந்துரையை துணிந்து பணிந்து வழங்குகிறேன். அறநூலுடன் தொடர்புடைய அருமையான நூலை முழுமையான ஆர்வத்துடன் படிக்க வாய்ப்பை வழங்கிய பேராசானுக்கு முதற்கண் வணக்கங்கள் கணக்கில. அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது. இவ்வரிய இனத்துக்கு இயல்பாக வழங்கப்பட்ட சிந்தனை திறன் என்பது தெளிவு. சிந்தனையே இயற்கையில் மறைந்துள்ள உண்மைகளை கண்டறிந்து வெளிப்படுத்துபவன் அறிஞனாவான். சிந்தனையற்றவன் பேதை. சிந்தித்த கருத்துக்களை வெளியிட அஞ்சி மறுப்பவன் ஏழை அல்ல, அவனொரு கோழை. இந்நூலை ஆழ்ந்து படிக்கும்போது முனைவர் சுப்புரெட்டியார் ஒரு சிந்தனை சிற்பி என உறுதியாக அறுதியிட்டு இறுதியாக இயம்ப இயலும். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள். இதனை இயற்றிய திருவள்ளுவர் தன்னை உலகினுக்கே ஈந்து வான்புகழ் ஈட்டிய தமிழகத்தில் தோன்றினாலும் அந்நூல் காலத்தை வென்று இனம், சாதி, சமயம், நாடு மற்றும் மொழி முதலிய பல்வேறு பாகுபாடுகளை கடந்து ஞாலம் போற்றும் அறநூலாக, பொருளியல் பணுவலாக, வாழ்க்கை துணை நூலாக, நீதி இலக்கியமாக இலங்குகிறது. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. குறில் எழுத்துக்கள் மட்டுமே அடங்கிய திருக்குறளுக்கு எடுத்துக்காட்டாக வழிபடத்தக்க தகுதிமிக்க திருக்குறள் நூலே திகழ்கிறது என்பது தெளிவு. அகர முதல எழுத்தெல்லாம் எனத் தொடங்கும் முதற் குறட்பாவில் ஆ எனும் உயிரில் அரும்பி உயிர் மெய்யில் மலர்ந்து தொடர்ந்து கூடி முயங்கப் பெறின் என்னும் ஈற்றடி அடங்கிய இறுதி 1330வது குறட்பா இன் என்னும் மெய்யில் முடிகிறது. வாழ்வியக்கமும் உயிர் உடலில் இணைந்து உயிர் மெய்யாக இயங்கி இறுதியில் உயிர் உடலிலிருந்து விலகி மெய் எனப்படும் உடல் மட்டும் எஞ்சி அழிகிறது. இத்தகைய மெய்யறிவு திருக்குறளில் புலனாகிறது. அளப்பரிய சிறப்புகளுடன் ஈடு இணையற்ற இலக்கியமாக உலவும் உலக பொதுமறையாகிய திருக்குறள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தோற்றுவிக்கப்பட்டாலும் வியக்கத்தக்க சீரழமை திறன் குன்றாமல் எப்பாவலரும் விரும்பும் குவளையம் போற்றும் முப்பால் ஒப்பற்ற ஒல்காப்புகள் எய்திய காவியமாக இலங்கும் திருக்குறளுக்கு பல்வேறு உரைகள், எளிய உரை, தெளிவுரை, கருத்துரை முதலியன ஏராளமாக வெளியிடப்படுகின்றன. உரைகளை இயற்றல் மற்றும் அவைகளை வெளியிடல் தொடர்கின்றன. பொதுவாக பெரும்பான்மையான உரைகளில் புதுமை இல்லை. பரிமேலழகர் இயற்றிய பழமுறையையே எதிரொலிக்கின்றன. திருக்குறளுக்கு உரை மூலம் பொருள் மட்டும் புகன்று செய்யுளை எளிமையாக, தெளிவாக, சுருக்கமாக விளக்கும் பணி இந்நாள் தேவையையும் எதிர்பார்ப்பையும் நிறைவேற்றுமா? வாழ்வியல் அடிப்படையில் உலகியலுக்கு ஏற்ப திருக்குறள் கருத்துக்களை எளிமையாக, தெளிவாக விளக்கியும் வாழ்வியல் நடவடிக்கைகளுடன் ஒப்பிட்டு மனித வாழ்வை மாமறை கிணங்க மாற்றிட வலியுறுத்தி உரைப்பதே நற்பயனை நல்கும் என்பதே பேராசிரியரின் விளைவாகும். திருமால் திருவடியால் உலகையே முழுமையாக அளந்தார் என பழங்கதை பகருகிறது. 1.75 அடியில் உலகியல் வாழ்வை அறிந்து அறிவுரைகளை உவமை நயத்துடன் உள்ளத்தில் உறுதியாக ஊன்றுமாறு உரைத்து உலக பொதுமறையை உருவாக்கிய திருவள்ளுவர் மண்பதையை நெறிப்படுத்துகிறார். புராணங்கள், இதிகாசங்கள், பழம்பெரும் இலக்கியங்கள், காவியங்கள் மற்றும் சமய நூல்கள் முதலியன என் குணத்தானாகிய இறைவனை பல்வேறு வடிவங்களிலும் தோற்றங்களிலும் உருவகப்படுத்திய உருவங்களும் சிலைகளும் பெருக பெருக வழிபாட்டு வகைகள் வளர்ந்தன. இறை நெறிகளை வழிபடுதல் புறக்கணிக்கப்பட்டன. மரத்தை மறைந்தது மாமத யானை, மரத்தில் மறைத்தது மாமத யானை எனும் திருமூலர் வாக்கு வழிபடுதலை விளக்கி வழிபாட்டு முறைகள் பெருகிய இக்கால உலகியல் நடைமுறைக்கு முற்றிலும் பொருந்தும். தெய்வ மறையாகிய திருக்குறள் உலகியல் வாழ்வில் மனிதனை மையமாக அமைத்து அம்மனிதனை தெய்வ நிலைக்கு உயர்த்தியது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பது காண்க. இவ்வுலகில் அறநெறிகளுக்கு ஏற்ப வாழத்தக்க முறைகளில் வாழ்பவன் தெய்வ நிலையை எய்தியதாக கருதப்படுவான் என உலக பொதுமறை உணர்த்துகிறது. அண்மையில் வெளியிடப்பட்ட பல்வேறு உரை நூல்களில் திருக்குறளின் முதல் பதிக தலைப்புகள் பல்வேறாக குறிப்பிடப்படுகின்றன. பரிமேலழகர் உரையை தழுவி வெளியிடப்பட்ட உரை நூல்களில் உரையாசிரியர்கள் முதல் பதிகத்தை கடவுள் வாழ்த்து என குறிப்பிடுகின்றனர். பல்வேறு கோணங்களிலும் அணுகுமுறைகளிலும் நோக்கும்போது முதல் பதிகத்துக்கு இறை வழிபடுதல் எனும் தலைப்பே பொருத்தமாகும், ஏற்புடையதும் ஆகும். இந்நூலில் கடவுள் உண்மை என்னும் இரண்டாவது பதிகத்தில் முதல் குறளின் விரிவான விளக்கம் அறிவியல் அணுகுமுறையிலும் ஆன்மீக பார்வையிலும் அமைகிறது. வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் மற்றும் வாழ்க்கை துணைநலம் ஆகிய 4 பதிகங்களும் திருக்குறள் நூலின் மற்றும் 2, 3, 4 ஆகிய 4 பதிகங்களின் தலைப்புகளும் ஒத்தவை. உணவும் மருந்தும் மற்றும் நோயற்ற வாழ்வு ஆகிய முறையே 24 மற்றும் 27வது பதிகங்களில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களில் பொதுவாக வேறுபாடு இல்லை. 95வது பதிகமாகிய மருந்து என்னும் தலைப்பே கருப்பொருளாக அறியப்படுகிறது. மழைநீர் அறுவடைக்காக வலியுறுத்தப்பட்ட அறிவுரைகள், அறிவிப்புகள், அறிவிக்கைகள், விளம்பரங்கள் மற்றும் செயல் விளக்கங்கள் வெளியிடப்பட்ட காலத்திலும் இன்றும் மழைநீர் சேகரிப்பிற்கு வான் பொய்த்தமையால் வாய்ப்பு இல்லை. யாண்டும் வறட்சியே காட்சி. தண்ணீர் தண்ணீர் என மக்கள் அலைகின்றனர், அல்லல் படுகின்றனர். உலக நடைமுறையில் ஆக்கமும் அழித்தலும் ஆகிய இருவேறு பணிகளை இருவர் நிறைவேற்றுவர். மழைப்பொழிவால் நாடு செழுமையாக வளமாக காணப்படும். மழைத்துளி வீழ்ச்சியின்றி பசுமை மறையும். மழைத்துளி வீழ்ச்சியின்றி பசுமை மறையும். தேவையான அளவு மழை பொழியுமாயின் நிலம் வளம் பெறும். மாறாக அளவுக்கு மீறி இடைவிடாது தொடர்ந்து நெடிது மழை பொழியுமாயின் வெள்ளம் வீதிதோறும் தெருவெல்லாம் பெருகிப்பாயும். வீட்டினுள் புகும், கழனிகள் நீரில் மூழ்கும், பயிர்கள் பாழாகும், ஊரே அழியும். மனித வாழ்க்கையே செயலற்று உடைமைகளையும் உயிர்களையும் இழந்து மக்கள் இன்னலுக்குட்படுவர். கூரிய கத்தியால் கனியை அறுத்து அருந்தி சுவைக்க இயலும். அதே கருவி மாற்றானுடைய கழுத்தை அறுத்து கொள்ளவும் பயன்படும். தாய் துன்புறுத்தினாலும் குழந்தை அம்மா என அலறி அன்னையை நாடி அணைக்கிறது. ஈன்றாலும் தன்னருமை மழலையை அன்பால் ஆதரவளிக்கிறாள். நன்மையை நல்குவதும் தீமையை விளைவிப்பதும் விளக்குவதும் மழையே. ஒரே கருவி இருவேறு வினைகளை நிறைவேற்றுகிறது. ஆக்கலும் அழித்தலும் ஆகிய இருவேறு பணிகளை நிறைவேற்ற வல்லவன் இறைவனே. வான் இயக்கத்திலும் இறைமையும் தாய்மையும் ஒளிருகிறது. கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. வான் பொய்ப்பின் மக்கள் வாழ்வை அழிக்க வல்லதும் வளம் குன்றி துன்புறுபவர்களுக்கு துணையாக அமைந்து ஆதரவளிப்பதும் மழையே. மழைப்பொழிவு, இறைமை மற்றும் தாய்மை ஆகிய முக்கூறுகளிலும் திருக்குறள் விளக்கம் மூலம் நூலாசிரியர் ஒருமைப்பாட்டை உணர்கின்றார். இல்லாள் என்னும் சொல் வாழ்க்கை துணை நலம் பதிகத்தின் ஒரு குறட்பாவில் மட்டும் குறிப்பிடுகிறது. மனைமாட்சி இல்லாள் கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சித்து ஆயினும் இல். இல் எனும் உயிரும் மெய்யும் இணைந்த ஈரெழுத்துச் சொல் இத்திருக்குறளில் 3 இடங்களில் கடைசி 2 இல் என்னும் சொற்கள் இல்லை என்ற எதிர்மறை பொருளிலும் குறிப்பிடப்படுகின்றன. ஆனால் இல்லாள் கண் இணைந்த இல் இல்லத்தை சுட்டுகிறது. இல்லாள் என்றால் இல்லத்தை ஆள்பவள், இல்லத்தரசி, வாழ்க்கை துணை, மரபு முறையில் மனைவி என பொருள்படும். இல்லான் இல்லானுக்கு இணையாக இயம்ப இயலாது. இல்லான் என்றால் இல்லாதவன் என பொருள்படும். இல்லாளுக்கு இல்லானுக்கும் இடையே அறியப்படும் வேறுபாட்டை தமிழறிஞர் ரெட்டியார் தெளிவாக தெரிவிக்கிறார். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற இத்திருக்குறளுக்கு பேராசிரியருடைய விளக்கம் நெஞ்சத்தினுள் தஞ்சம் புகுகிறது. ஈரைந்து திங்கள் சுமந்து பேறு நேரம் நெருங்கி குழவி தாய் கருப்பையிலிருந்து வெளியேறும் போது ஏற்படும் உடலியல் நிகழ்வுகளை, உடற்கூறு மாறுபாடுகளை தாய் சேய் நல மருத்துவர் போல மூதறிஞர் விவரிக்கிறார். இத்துணை அறிவை தமிழறிஞர் எவ்வாறு ஈட்டி விளக்குகிறார் என்ற வினா எழுகின்றது. மகனை சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடன். கற்றவர்கள் குழுமிய அவையில் தன் மகன் முதன்மையாக சிறப்பாக விளங்கும் நிலைக்கேற்ப அவனை உருவாக்கி முன்னிலைப்படுத்தல் மகனுக்கு தந்தை நல்கும் நன்மை என்று முப்பாலாசிரியர் மொழிகிறார். தந்தை செவிவழி மகனின் மாட்சியை அறியும் போது மகிழ்ந்து மன நிறைவெய்துகிறார். ஆனால் தாயின் எதிர்பார்ப்பு வேறு. மது, மாது மற்றும் சூது தொடர்புடைய தீயவைகளை மகன் தீண்டாது ஒழுக்கத்தை உயிரென ஓம்பி அறநெறி காவலனாக சான்றோனாக விளங்குகிறான் என பிறர் தன்னை அணுகி தன் மகனை பெருமையாக கூற அறிந்து அன்னை எய்தும் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. கதை, கட்டுரை, கவிதை, காவியம் மற்றும் ஓவியம் முதலிய பலவகை படைப்புகளை இயற்றி அவை வெளியிடப்பட்டு ஆக்கியோனை பாராட்டும் போது ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயைப் போல் படைப்பாளி தன் எதிர்பார்ப்பு நிறைவேறியதை எண்ணி மகிழ்ந்து மனநிறைவெய்துகின்றார். நூலாசிரியருக்கும் தாய்மை உணர்வு எதிரொலிக்கும் என்ற அரியதொரு கருத்தும் புதுமையாக புலப்படுகிறது. மக்கட்பேறு பதிகத்தின் 10 பாக்களுள் 3 மட்டுமே குறிப்பாக மகனுக்காகவும் எஞ்சிய 7 மக்கள் என்னும் பொதுச் சொல்லில் அடங்கிய மகள் மற்றும் மகன் ஆகிய இரு பாலார்க்கும் ஒதுக்கப்பட்டன. மக்கள் என்னும் சொல் ஆண் மற்றும் பெண் ஆகிய இரு பாலாரையும் குறிப்பிடும் என வலியுறுத்தப்படுகிறது. குழவிகள் மகனாகவோ மகளாகவோ பிறக்கும் இயற்கை நிலைமைக்காகவும் கணவன் மனைவி இருபாலராக இணைந்து இயைந்து இணங்கி இல்லறத்தில் ஈடுபடும் வாழ்வியல் இன்றியமையாமைக்காகவும் மக்கள் எனும் சொல்லே இருபாலாருக்கும் பொருந்தும். பெண்ணியத்தையும் பெண்ணின் பெருமையையும் பொய்யில் புலவர் போற்றுகிறார் என்பது மறுக்கப்பட இயலாத உண்மை என சிந்தனையாளர் முனைவர் சுப்புரெட்டியார் செப்புகின்றார். வாள் என்ற கருச்சொல்லிலிருந்து வாழை என்னும் சொல் உருவாகிறது. வாழை பல்லாற்றானும் பலருக்கும் பயன்பட்டு தன் மரபு அழியாமல் தொடர குலையை தள்ளி கடமை நிறைவேறிய பின்பு வீழ்கிறது. மனிதன் மாய்ந்த பின்பும் உடல் உறுப்புகள் பயன்படுத்தப்படுவதைப் போல் வீழ்ந்த வாழையும் பயன்படுகிறது. வாழையின் பயன்பாட்டு சிறப்பினையும் வாழ்வியலுடன் இம்மரம் எங்கனம் ஒப்பிடப்படுகிறது என்றும் வாழை வழங்கும் படிப்பினையும் திருக்குறள் மூலம் பேராசிரியர் வழங்கும் தெளிவான விரிவான விளக்கம் வரவேற்கத்தக்கது. அறத்துப்பாலில் இறை வழிபடுதல் முதல் பதிகமாகவும் ஊழ் இறுதி 38வது பதிகமாகவும் அமைகிறது. இறைமை ஊழ்வினை ஆகிய இரண்டும் தனித்தன்மையும் வலிமையும் மிக்கது. ஆக்கமும் அழிவும் பீடும் கேடும் பிறப்பும் இறப்பும் வளமும் வறுமையும் வாழ்வும் தாழ்வும் வெற்றியும் தோல்வியும் ஊழின் ஆதிக்கத்தால் விளையும்.
அறிவு, அடக்கம், அமைதி, அவாவின்மை, இனிமை, ஈகை, உழைப்பு, ஊக்கம், எதிர்பார்ப்பு, ஏக்கம், ஒழுக்கம், பொறுமை, முயற்சி முதலிய அக வாழ்வு கூறுகளில் ஊழின் ஊடுருவல் இல்லை. மனவலிமையுடன், உள்ளம் உறுதியுடன், ஆர்வம் குன்றாமல் எழுச்சியுடன் முயன்று வென்று என்றும் ஏற்றத்தை எய்த இயலும். அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். ஒரு செயலை நிறைவேற்ற இயலாது என எண்ணும் எதிர்பார்ப்புக்கு மாறாக மனச்சோர்வின்மை வேண்டும். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணற்றுபவர். மனத்தளர்ச்சியும் சோர்வுமின்றி இடைவிடாது தொடர்ந்து செயலில் ஈடுபடுபவர் செயலுக்கு தடையாக அமையும் தீவினையின் விளைவை தோல்வியுறச் செய்வர். மேற்காணும் இரு திருக்குறள்கள் மனித மேம்பாட்டுக்கு ஆதரவளித்தும் வாழ்வுக்கு ஆறுதலை வழங்கியும் ஊக்குவிக்கின்றன. திருக்குறளை ஆழ்ந்து நுட்பமாக கற்கும்போது ஒரு சில கருத்துக்களை முரண்பாடாக தென்படும் என ஒரு சிலர் கூறுவர். ஒரே கோணத்தில் ஒரு குறிப்பிட்ட நிலைமையில் திருக்குறளை நோக்கும்போது முரண்பாடு இயல்பாக எழுவதில் வியப்பன்று. முரண்பாட்டை நூலாசிரியர் சான்றுகளுடன் வன்மையாக மறுப்பது பாராட்டுதலுக்குரியது. திருக்குறள் நெறியை எக்காலத்தும் எவ்விடத்தும் எவராலும் வழிபட இயலும். இயலாமையால் தன்னல தாக்கத்தால் தூய்மை, வாய்மை, நேர்மை, பொறுமை முதலிய பல்வகை பண்புகளை வழிபடத் தவறியவர்கள் திருக்குறள் நெறி இக்கால உலகியலுக்கு ஒவ்வாது என புறக்கணித்து அஞ்சி ஒதுங்குவர். மனித வாழ்வு உய்ய திருக்குறள் நெறியே ஏற்புடையது என்ற கொள்கை பற்றி உறுதியுடன் செயல்படுத்த விரும்புபவரே முரண்பாடான கருத்துக்களிலும் மெய்யறிவை உணர்ந்து வாழ்க்கையில் உயர்வர். எண்களின் ஏற்றத்தை எளிமையாக விளக்கும் நூலாசிரியர் தன் ஆசிரியர் அருள் தந்தை ஜெரோம் டி சௌசாவை நினைவு கூர்கிறார். பல்லாண்டுகளுக்கு முன்பு அருள் தந்தை மாணாக்கனை சந்தித்த போது "Are you not Subbu with the number 306?" என வினவிய நிகழ்ச்சியை நம்மவர் மறக்கவில்லை. மேலும் அருள் தந்தை ஆசிரிய பெருந்தகையின் நினைவாற்றல் வியக்கத்தக்கது. திரு சுப்புரெட்டியார் கல்லூரி இளநிலை அறிவியல் பட்ட வகுப்பில் பயிலும் போது வரிசை எண் 306. இம்மூன்று இலக்கங்களை கூட்டினால் 9 எனும் எண் உருவாகும். 3, 6, 9 ஆகிய மூன்று எண்களும் மூன்றால் வகுபடும். இடைவெளியும் 3. இம்மூன்று எண்களுக்குள் ஒற்றுமை அறிகிறோம். முப்பாலை குறிப்பிடுகிறது. 3 முப்பாலை குறிப்பிடுகிறது. நூலாசிரியர் திருக்குறளில் ஈடுபாடுடையர். இந்நூல் முப்பாலுக்கு தொடர்புடையது. 6 நீரோட்டம் முன்னோக்கி பாயும். பேராசிரியர் முற்போக்கு எண்ணமுடையவர். 6 நெறி. அன்னார் திருக்குறள் நெறியை இயன்ற வரையில் வழிபடுவர். கூட்டி எண் 9 ஒன்பான் மணிகள். தங்கத்தாலான ஏடுகளில் கலைமாமணியின் வாழ்க்கை வரலாறு ஒன்பான் மணிகளால் பொறிக்கப்படத்தக்கது. மேன்மையான வாழ்க்கையை தொடர்கிறார். வளரும் தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாக இலங்குகிறார். சுழியம் 3க்கும் 6க்கும் இடையே அமைந்த இலக்கம். பேராசிரியரின் முழுமையான செழுமையான வரன்முறைக்குட்பட்ட வாழ்வுக்கு ஒரு எளிய குறியீடு. வட்ட வடிவமான சுழியத்துக்கு எல்லை உண்டு. சுப்புரெட்டியார் தனக்கென நெறியை வகுத்து அவ்வரண்முறையிலிருந்து விலகாமல் வாழ்வாங்கு வாழ்கிறார். திண்ணமான எண்ணமுடைய கொள்கை பற்றாளர்.
பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். போர்க்களத்தில் அஞ்சாமல் எளிமையாக இறப்பவர் பலர். கற்றோர் அவையில் அச்சமின்றி தயக்கமின்றி கருத்துக்களை வெளியிட வல்லவர் சிறப்பாக சிலரே. விழுமிய சிலருள் முதன்மையாளர் ஈரோடு இன்ற 20ஆம் நூற்றாண்டு புரட்சியாளர் பெரியார் ஈவேரா என்றால் மிகையாகாது. திருக்குறளை ஊன்றி கற்றவர்கள் அனைவரும் தன்மானத்துடன் வாழ இயலும் என உரைத்தவரும் சமுதாயத்தில் தாழ்த்தப்பட்டவருக்காகவும் பிற்படுத்தப்பட்டவருக்காகவும் குறிப்பாக பார்ப்பாரல்லாத மக்களுக்காகவும் போராடியவரும் பகுத்தறிவு பகலவன் என பாரெங்கும் பாராட்டப்பட்டவரும் நம் சிந்தையை ஈர்த்த திராவிட தந்தை பெரியார் ஈவேரா அவர்கள். அவர்களை மேற்காணும் திருக்குறளுக்கு எடுத்துக்காட்டாக உவமையாக நூலாசிரியர் குறிப்பிடுகிறார். அச்சமின்றி, தடையின்றி, தயக்கமின்றி துணிவுடன் பொது மேடைகளில் தம் சிந்தனையில் விளைந்த கருத்துக்களை தெரிவிக்கும் தனித்தன்மைக்கு உரியவர் பெரியார் ஒருவரே. இறையருளில் ஈடுபட்டு ஆன்மீக நெறியில் வாழும் பொதுமறை செம்மல் சுப்புரெட்டியார் கடவுள் என கருதப்படுவது உயர் பண்பே உருவமன்று என உரைத்த புதுமையான புரட்சி கருத்துக்களை புகன்ற பெரியாரின் மீது மதிப்பும் மரியாதையும் உடையவராக நூலாசிரியர் விளங்குவதால் பேராசிரியரின் பெருந்தகைமையும் பெருந்தன்மையும் பாராட்டத்தக்கன. மூதறிஞர் ஆயிரத்தில் ஒருவர், ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவர். திருவள்ளுவரின் வாழ்வியல் சிந்தனைகள் தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கு புதுவரவு, எம் போன்ற எளியோருக்கு உரிய நூல். பேராசிரியரின் எழுத்தாற்றல் ஆய்வாளர்களுக்கும் திருக்குறள் ஆர்வலர்களுக்கும் பயனை நல்குவதாகுக. இயேசு என்றால் அன்பு, காந்தி என்றால் எளிமை மற்றும் உண்மை, பேரறிஞர் அண்ணா என்றால் கடமை, கண்ணியம் மற்றும் கட்டுப்பாடு முதலிய நிரலுக்கேற்ப பேராசிரியர் முனைவர் சுப்புரெட்டியார் என்றால் சிந்தனை ஊற்று என இந்நூல் மெய்ப்பிக்கிறது. தமிழ் மக்கள் இந்நூலை வரவேற்பர். என் கெழுதகை நண்பர் பெரியவர் முனைவர் மூதறிஞர் சுப்புரெட்டியார் நோயின்றி நூறாண்டுகள் உடல் நலத்துடனும் மனவளத்துடனும் வாழ்ந்து தமிழ் பணியை தொடர வாழ்த்துக்கள். அன்னாருடைய அரிய நூலுக்கு அணிந்துரை வரைய வாய்ப்பை வழங்கிய மூதறிஞருக்கு என் நன்றி கலந்த பாராட்டுக்களை நவின்று மகிழ்கிறேன்.